ஆக்சுவலாக ஹெவி ட்ரீட்மெண்ட் உனக்கு தான் பண்ண வேண்டியிருக்கு, பண்ணி தான் ஆகணும். என்ன ஆ தொட்டா மயங்கிருவனா? இங்கே பாரு, உன் வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கும், எந்த மாற்றமும் வராது. மற்றவங்களோட மனசையும் கண்ணீரையும் உன்னால் உணர முடியலல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வீட்டில் இருக்க டேபிள் சேர் மாதிரி தான், உணர்ச்சி இல்லாத ஜடம்னு அர்த்தம். அதான் உண்மை.
தலைவலிக்குதாம்மா? ஆ சொல்லு.
பரவாயில்லைங்க.
சரி, நான் அழுத்தி விட்டுமா?
இல்லைங்க, வேண்டாம்
காட்டு.
வேண்டாம் சந்தோஷ்,
அவ அப்படிதான் சொல்வா, நீ நல்லா தலையை பிடிச்சுடு.
இப்ப தலைவலி இல்ல.
ம்,
சந்தோஷ், இந்த சுடு தண்ணி மாத்திரை போடணும். பாரதி போட்டுக்கோ, நான் போய் டிஃபன் ரெடி பண்ணி கொண்டு வரேன்.
இந்தா குடி, பார்த்து சூடாக இருக்கு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை போட சொன்னாங்க, அதை ஃபஸ்ட்டு போட்டுரு. சாப்பிட்டதுக்கப்புறம் மற்ற மாத்திரை போடு. அத்தைக்கும் மாமாக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். ம்,
சந்தோஷ், கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? கஷ்டத்தை பார்க்காம உங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
இந்த பாரு, ரொம்ப சலிச்சுக்காத, உடம்பு சரியில்லை, சைலண்டாரு.
ஃபோனை கொடுங்க.
நீயே பேசுறியா? கால் போயிட்டு கட் கட் பண்ணிட்ட.
ம், நீங்க போங்க, போய் குளிச்சுட்டு வாங்க.
இல்லை, ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி சொல்லிடுவோமே.
சந்தோஷ் போங்க சந்தோஷ்.
சரி, இப்போ நீ என்ன என்ன சாப்பிட்ற? டிஃபன் ரெடி ஆகிறதுக்குள்ளே காஃபி கா காஃபி சாப்பிட்றியா?
இல்ல அதெல்லாம் வேண்டாம், நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க.
டிஃபனுக்கு பதில் பேச பிரெட்டு பிரெட்டு டோஸ்ட் பண்ணி தரட்டுமா?
வேண்டாம் சந்தோஷ், போங்க.
சரி, இந்த இட்லி இருக்குல்ல, அதை சட்னியோட சாப்பிடாத, சக்கரை தொட்டு.
சந்தோஷ்.
சரி ஓகே, நீ பார்த்துக்கோ. ஆ.
ம்.
கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, விட்டா அழுதுருவான் போல இருக்கு. உடம்பு எப்படி இருக்கு?
பாரதி, சாதாரண ஃபீவருக்கே மொத்த குடும்பமும் பாசத்துல இப்படி ஆடுறாங்க. பயங்கரமா அட்ராக்ட் பண்ணி வச்சிருக்க போல இருக்கே.
இது என் குடும்பம், நான் எதுக்கு அட்ராக்ட் பண்ணும்?
என்னது உன் குடும்பமா? நம்ம குடும்பம்னு சொல்லு. ஆமா, என்ன சொல்லி இப்படி அட்ராக்ட் பண்ண நீ?
அட்ராக்ட் பண்றது, Drama பண்றதெல்லாம் நீ, நான் இல்ல. எனக்கு அந்த அவசியமும் இல்ல.
ம், சூப்பர். நான் உன் தங்கச்சி தானே. ப்ளீஸ் ஃபேமிலியை அட்ராக்ட் பண்றது எப்படின்னு எனக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடு. நானும் ஃபாலோ பண்ணி பிக்கப் பண்ணிக்கிறேன். ஆ, என்ன சொல்லித்தர மாட்டியா? நானும் இந்த வீட்டு மருமக தானே. ஆ, சாரி சாரி, கொஞ்ச நாள்ல நான் மட்டும்தான் மருமக. ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லிக் கொடு. இந்த வீட்டில் இருக்கிற சிலதுங்களை எப்படி அட்ராக்ட் பண்றதுன்னு சொல்லிக் கொடு பாரதி. ம்?
அது ரொம்ப ஈஸிதான் மாலதி. நீ நீயா இருக்கணும். மனசால சிரிக்கணும், மனசால அழணும், முழு மனசோட அன்பை செலுத்தணும். பொய், ஃப்ராடுத்தனம் இதெல்லாம் விட்டுறணும். மொத்தத்துல எப்பவும் உண்மையா இருக்கணும். இது உன்னால முடியுமா? முடியாதுல்ல? பொய்யும் நடிப்பும் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது மாலதி. கண்டிப்பா ஒரு நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். மாலதி, கண்டதுக்கு ஆசைப்படாத. அமைதியா அன்பா இரு. நீ நினைக்கிறத விட நிறைய கிடைக்கும். நல்ல அன்பை மட்டுமே கொடு. அந்த அன்பு உனக்கு வேண்டியதெல்லாம் தானா தரும். உண்மையா விசுவாசமாவும் இரு. கண்டிப்பா ராஜேஷ் உன்னை ஏத்துப்பான். இது என்னோட குடும்பம், எல்லாரும் எனக்கு முக்கியம்னு மதிச்சு அன்போட வாழ கத்துக்க. உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
உன்கிட்ட உண்மையும் இல்ல, உண்மையான அன்பும் இல்ல. இந்த மனநிலையோட நீ நிம்மதியா வாழ முடியாது. மனசு அல்லாடிக்கிட்டே இருக்கும். உன்னோட பிரச்சனை மத்தவங்க இல்ல, நீதான். உன் பிரச்சனை வெளியே இல்ல, உள்ளதான் இருக்கு.
என் மேல பயங்கர கோவத்துல இருக்க போல இருக்கு. பழி வாங்கணுமா? பழி வாங்க மனசு துடிக்குதா?
உன்னை பழி வாங்குறது எனக்கு ஒன்னும் பெரிய காரியம் இல்ல. வேண்டான்னு இருக்கேன். என்னையும் மாலதி ஆக்கிடாத, தாங்க மாட்டேன்.
இந்த குடும்பத்தை பாரதி கிட்ட இருந்து எப்படியாவது கேப்சர் பண்ணணும். டார்ச்சர் பண்றா. உன்னால முடியாததில்ல மாலதி. பிளான் பண்ணி அடி, எல்லாமே நடக்கும்.
ஏன் சார் இது சரிப்பட்டு வருங்கிறீங்களா? இதுக்கு ஒத்துப்பானா அவன்?
ம் ஆயிட்டு சார், உலகத்திலேயே மிக பிரமாதமான வாசனை எது தெரியுமா? இதோ இந்த கரன்சி இருக்கே, இந்த கரன்சியில் வர வாசனை தான் உலகத்திலேயே மிக பிரமாதமான வாசனை. இந்த மாதிரி வாசனையை நீங்கள் எங்கேயுமே தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஏன் பிரான்ஸு கூட போய் பர்ஃப்யூம் வாங்கிட்டு வந்து பாருங்க, அதையும் மூந்து பாருங்க, இதையும் மூந்து பாருங்க, இந்த வாசனை மாதிரி இருக்காது, எவனையும் மயக்கிடும். வாயா செக்யூரிட்டி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏன் மிரண்டு போயிருக்கிற? பயப்படாத, என்ன தெரியாதா உனக்கு? இல்லை உன்ன தெரியாதா எனக்கு? இங்க பாரு, வாழ்க்கையில எப்பவுமே ஒவ்வொருத்தனுக்கும் லக்கி கேட்டு ஒரு முறைதான் திறக்கும். நீ பாவம் வரவன் போறவனுக்கெல்லாம் எப்ப பாரு கேட்டை திறந்து விட்டுட்டு இருக்கிறியே, உனக்கே இப்போ ஒரு அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுது. ஆனா அதை யூஸ் பண்ணிக்கிறதும் பண்ணிக்காதும் உன் கையில தான் இருக்கு சொல்லிட்டேன்.
புரியல சார்.
நாயுடு நம்ம அழுக்கு ராஜா இல்லச்சி அழகு ராஜா, அவனை கூப்பிடு.
சார், ஆ ரவுடி சார் வாங்க.
ம்.
ஏய்,
என்ட்ரியே எப்படி இருக்குது பார். யாருன்னு தெரியுதா?
தெரியாது சார்.
பேரு பஞ்சவர்ணம். இது வரைக்கும் மொத்தம் ஆறு கொலை பண்ணியிருக்கான். ஏழாவதா உன்னையும் கொலை பண்ணுவேன்னு துடியா துடிக்கிறாயா?
ம்
நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? புள்ள குட்டிக்காரன் சார், என்ன ஒன்றும் செஞ்சிடாதீங்க சார்.
ஏய், என் ஃப்ரெண்டு சொல்ற மாதிரி கேட்டு நடக்கிற. அப்படி இல்லைன்னு வச்சுக்கியேன், ஒரே ஃப்ரெண்டை தூக்கிட்டா.
ஏ கையேறா ஏறா. எப்ப பாரு போடுறேன் போடுறேன்னு இப்படிதான். நேற்று ஒருத்தனை போட்டு தள்ளிட்டான். அவன் ஹைட்டுன்னா இவன் ஹைட்டுன்னா ஹைட்டுக்காவது கொஞ்சம் பாவம் பாரு. என்ன
ம்
நான் சொல்றபடி கேட்டு நடக்கணும், ஓகேயா?
சரிங்க சார், நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன் சார். என்னை விட்டுருங்க சார்.
நிச்சயமா நான் சொல்றபடி கேப்பியா?
கேட்பேன் சார், ப்ராமிஸாக கேட்பேன் சார்.
ப்ராமிஸா? அப்ப முதல்ல அந்த தொப்பி அதை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. எடு கொடு இப்படி. நீங்க போடுங்க சார், கிளார் அடிக்குது எனக்கு ஒரே.
ஆ, சூப்பரா இருக்கே.
எப்படியா இருக்கு நாடு?
நீ பெருசா ஒன்றும் பண்ண வேணாயா. இந்தா முதல்ல இந்த பணத்தை வாங்கிக்க.
எதுக்கு சார் பணம்? வேண்டாம் சார்,
ஐயோ, இதை பாரு, நீ பணத்தை வாங்கிட்டானா பஞ்சுக்கு கோபம் வராது.
ஆ
ஆனா பணத்தை வாங்கிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்ச அவனுக்கு கோபம் வந்துடும். அப்புறம் அது கொலையில தான் போய் முடியும்.
ஆ
பயமாக இருக்கு சார்.
ஏன்யா பயப்படுற? இந்த பணம் எதுக்கு தெரியுமா? நீ இது வரைக்கும் நேர்மையா நடந்துகிட்டதுக்கு உனக்கு கொடுக்குற ரிவார்டு. வாங்கிக்க. ஆட சும்மா அந்த மாதிரி முடிக்காது. இந்த கை நீட்டு பணத்தை வாங்கு.
சொல்லுங்க சார், நான் என்ன பண்ணணும்?
பாத்தீங்களா சார் கரன்சியுடைய வாசனையை?
சார், உங்க டியூனுக்கு கூட்டு வந்துட்டீங்க.
யோ நடராஜன் சார்னா சும்மாவா?
ஆ.
ஆ
ஐயா காவலரே, நீங்க ஒன்னும் செய்ய வேணாம்.
அப்படின்னா நான் போகலாமா சார்?
ஏய், என்ன பார்த்தா உனக்கு என்ன கோயா மாதிரி தெரியுதா? போலாமான்னு கேக்குற?
யோ இதை பாரு, இனிமே தான் நடராஜன் சார் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது.
அப்படியா சார்?
அப்படித்தான். நீ பண்ண வேண்டியது ஒன்றும் இல்லை.
ஆ
அந்த வீட்டில் இருக்கிறாள அந்த மாலதி பொண்ணு, அவ எங்கே போறா வரான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அப்பப்போ எனக்கு கரெக்டாக அந்த விவரத்தை ஃபோனில் சொல்லணும்.
ஆ
அந்த ஃபோன் எடுங்க சார். இந்தா புரியுத. இது பார், உன் மேலே யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது. அப்படி யாருக்காவது உன் மேலே சந்தேகம் வந்தா கூட நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்பா. பஞ்சு கோவம் வந்து உன்னை போட்டு தள்ளிடுவான்.
ஏய்,
சார், சாப்பாடு போடுற வீட்டுக்கு துரோகம் பண்ணலாமா சார்?
துரோகம் பண்றவளுக்கு சாப்பாடு போடலாமாயா? போடக்கூடாதுல்ல.
ஆ
அப்ப சாப்பாடு போட்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணலையா? உனக்கு புரியுதோ புரியலையோ, நீ பண்றது துரோகம் இல்ல, அது நன்றி கடன். புரியுதா?
ஆ
போ. ஏ இரு, கையில ஒரு ஃபோன் கிடைச்சதுன்னு கண்டவனுக்கும் கண்டவளுக்கும் ஃபோன் பண்ணக்கூடாது. எனக்கு ஃபோன் பண்றதுக்கு மட்டும்தான் இந்த ஃபோனை யூஸ் பண்ணணும், சரியா?
சரிங்க சார், சரிங்க சார்.
கிளம்பு கிளம்பு, ஓடு ஓடு. இந்த இந்தா இந்தா இங்க வா.
மாட்டு போ, இப்படி போடா.
சார், அவன் சொல்றத வச்சு என்ன சார் பண்ண போறீங்க?
மாலதியை பார்த்து தயவு செய்து என் பொண்டாட்டியும் என் புள்ளையும் டார்ச்சர் பண்ணாம காப்பாத்து அப்படின்னு அவகிட்ட கெஞ்ச போறேன்.
நடராஜன் சார், இதுக்கு அவ்வளோ பெரிய பில்டப்பு?
ஏய், இதுக்காகவா இப்படி செய்வேன்? நான் மாலதியை பார்த்து கெஞ்சறத சிதம்பரமும் என் ஃபேமிலியில் இருக்கிற மற்ற எல்லாரும் பார்க்கணும்,
ஓ
அடிக்கடி பார்க்கணும். அப்படி பார்த்தா என்ன ஆகும்? என்ன ஆகும் நாயுடு? இன்னமும் நடராஜனும் மாலதியும் கான்டாக்ட்ல தான் இருக்காங்க அப்படின்றது ஃபர்ஸ்ட் எஸ்டாப்ளிஷ் ஆகும். மாலதி கிட்ட நான் கெஞ்சறது மாலதிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா மாலதி கிட்ட நான் என்ன பேசுறேன்றது அதை பார்க்குற சிதம்பரத்துக்கும் மற்றவங்களுக்கும் கேட்காது இல்ல. அவங்க என்ன நினைச்சுப்பாங்க? இன்னமும் நடராஜனும் மாலதியும் ரெகுலரா தொடர்புல இருக்காங்க, நடராஜன் சொல்றதையெல்லாம் கேட்டுதான் மாலதி இந்த ஆட்டம் ஆடுறான்னு அவங்களா அவங்க மைண்ட்ல ஏத்திப்பாங்கல்ல. அதுதான் எனக்கு வேணும், அதுதான் மேட்டர். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ஜஸ்ட் ஒரு சீனை கிரியேட் பண்ணா போதும். அந்த சீன்ல என்னென்ன டயலாக் வரணுன்றதெல்லாம் அந்த முட்டாளுங்க அவங்களே ஃபில்அப் பண்ணிக்குவாங்க. ஸோ கதை வேறு, கருத்து வேறு, காட்சி வேறு, ரிசல்ட் வேறு. புரிஞ்சுதா?
Super sir.
டேய், சும்மா இந்த சூப்பர் கீப்பர் ஜிங்செக் அடிச்சு தப்பிக்கிற வேலையெல்லாம் தேவையில்லை. இதை ஏன் ஒருத்தனால மட்டும் செய்ய முடியாது. This is going to be a team work. அதை செலிப்ரேட் பண்ற விதமா ஒரு செல்ஃபி ஐடியா.
Okay sir.
யோ, நான் மறைஞ்சிருவியா?
ஆ
கொஞ்சம் ஹைட் ஏத்தியா?
யோ ஆயிட்டு சிரியா சிரினா கணைக்கிற
ஆ நீங்க அழகா இருக்கீங்க சார்.
எல்லாரும் அசிங்கமா இருக்கீங்கய்யா. ஆரம்பிச்சிட்டியா? வா வா வா.
மல்லிகா, ஏ மல்லிகா, மல்லிகா, என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க?
சாப்பிட்றேம்மா.
இதுதான் நீ சாப்பிடுற லட்சணமா? சாப்பாடை கிண்டுனது போதும், ஒழுங்கா சாப்பிடு. சாப்பிடுன்னு சொல்றேன்ல.
ம். I love you. அவளுக்கு I love you சொல்லுடா மடையா.
I I I love யூங்க.
வெக்கமா இருக்கு. நானும் நானும் I love யூங்க.
கெட்டி மேளம் கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானே நாம ஜீவன ஹேதுனா.
நிறுத்துங்க!
நானும் அவனும் ஒரு நாள் ஃபுல்லா நைட்டு தங்கியிருந்தது தெரிஞ்சும் நீ கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டையே, அது தப்பு இல்ல? ச்சீ, உனக்கு அசிங்கமா இல்ல?
சொல்றது காதுல விழுதா இல்லையா? உன்னதாண்டி. ம், நீ சொல்ற பேச்ச கேட்க மாட்ட. ஏங்க இவள கொஞ்சம் பாருங்க.
மல்லிகா, மல்லிகா, என்னம்மா யோசிக்கிற? இந்த பார், எதையும் யோசிக்காத. இனி யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சுமா. யோசனை பண்ணது போதுமா, சாப்பிடுமா.
சொல்றது காதுல உழல. கண்ட கன்றாவியும் யோசிக்காத. இனிமே யோசிச்சு நடக்க போறது எதுவும் இல்லை. எதுவும் நடக்கவும் வேணாம். போதும், பட்டதெல்லாம் போதும். சாப்பிடு, சாப்பிடுன்னு சொல்றேன் இல்ல.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.